சொற்களை நம்ம எழுதுறதையோ இல்ல கவிதை, கட்டுரை, செய்யுள் இப்படி எதையாவது நம்ம கைப்பட எழுதுறதைத்தான் கையெழுத்து அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம பெயரை ஆவணங்கள்லயோ காசோலைகள்லயோ இல்ல பதிவேட்லயோ எழுதும் பொழுது அத கையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடாது, கையொப்பம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு செயலுக்கு உடன்பட்டு, அதாவது ஒப்புக்கொண்டு நம் பெயரை இடுவதைத்தான் கையொப்பம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கையொப்பம் வேற, கையெழுத்து வேற. தமிழ்ல இருக்கிற சொற்களை நம்ம கைப்பட எழுதுவது கையெழுத்து, நம் பெயரை இடுவது கையொப்பம். இப்போ கையெழுத்து, கையொப்பம் இந்த இரண்டுக்கும் உண்டான வேறுபாடு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த தொடர்களை பாருங்க. இந்த பதிவேட்டில் கையெழுத்திட்டவர் யார் அப்படின்னு வரக்கூடாது, இந்த பதிவேட்டில் கையொப்பமிட்டவர் யார் அப்படின்னு தான் வரணும். அழகாக எழுத கையெழுத்து பயிற்சி தேவை. இந்த இடத்துல கையெழுத்து என்ற சொல் சரியாதான் இருக்கு. இந்த இடத்துல பெயரை குறிக்கல, தமிழில் உள்ள சொற்களை குறிக்குது. அதனால கையெழுத்து என்ற சொல் இங்க சரியாதான் இருக்கு. இந்த ஆவணத்தில் கையெழுத்து போடுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, இந்த ஆவணத்தில் கையொப்பம் போடுங்கள் அப்படின்னு சொல்லணும். உன் கையெழுத்து அழகாக உள்ளது. சொற்களை எழுதுவதை பார்த்துதான் நம்ம கையெழுத்து அழகா இருக்குன்னு சொல்லுவோம். அதனால இந்த தொடர் வந்து சரியாதான் இருக்குது. இதுல இருந்து கையொப்பம், கையெழுத்து இந்த இரண்டுக்கும் உண்டான வேறுபாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.